Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நானும் நல்லதே சொல்வேன்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து நான் உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி பேசலான்னு இருக்கேன். அதாவது வந்து புற்றுநோய் பற்றி வந்து நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது புற்றுநோய்ங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ சமீபமாகவே வந்து நிறைய வந்து பரவி கொண்டு இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்டேயும் கேள்விப்படுறோம், நம்ம சொந்த பந்தங்கிட்டையும் நம்ம நிறையவே இதை பற்றி கேள்விப்படுறோம். ஸோ வந்து இது வந்து ரொம்ப ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அது அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கும் போது ஸோ இதை பற்றி இன்றைக்கி நம்மளோட இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ அதை பற்றின ஒரு சின்ன நியூஸ் வந்து உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னா, மனித இரத்த ஸ்டெம் செல்கள் வந்து முதன் முறையாக ஒரு ஆய்வகத்தில் வந்து உருவாக்கப்பட்டுள்ளன. இப்போ நம்ம ஆய்வகத்தில் வந்து இது வந்து புதுசாக வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த நம்ம மனித இரத்த ஸ்டெம் செல்லை வந்து உருவாக்கியிருக்காங்களாம். ஸோ வந்து இது என்னன்னா, சில வகையான புற்றுநோய்களுக்கு வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த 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 ஸ்டெம் செல். ஸோ வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லுக்கோமியா, லிம்போமா போன்ற புற்றுநோய்களுக்கு வந்து சிகிச்சை பார்த்தீங்கன்னா வந்து எப்படி கொடுக்குறாங்கன்னா கீமோதெரப்பி அப்படின்ற இதில் கொடுக்குறாங்க, லேசர் மூலியமாக கொடுக்குறாங்க. ஸோ வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்து அவங்களோட எலும்பு மஜ்ஜையில் உள்ள ரத்தத்தை வந்து உருவாக்கும் செல்களை வந்து அது வந்து அழிச்சிருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட சைடு எஃபெக்ட் வந்து அது எல்லாத்தையும் வந்து அழிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்து அது வந்து புதிய ஆரோக்கியமான எலும்பு மஜ்ஜை அல்லது இரத்த அணுக்களை உருவாக்க வந்து இது வந்து உதவ போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செல்கள் வந்து உருவாக்க போகுது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி மூலியமாக வந்து ஸ்டெம் செல் வந்து ரொம்பவே வந்து உதவிகரமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு அந்த ஒரு விஷயம். ஆனால் வந்து அதை கொடுக்குற கொடையாளர்கள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்காங்க. ஸோ வந்து அதனால வந்து அதை வந்து நம்ம வந்து குறைவாகவே இருக்காங்கன்ட்டு அது ஒரு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய நியூஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு நியூஸ் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்குது. இந்த நியூஸ் நம்ம கேள்விப்பட்ட நியூஸு. இந்த நிலையில வந்து இந்த புதிய முறையில் மூலமாக வந்து நோயாளிகளிடமிருந்தே வந்து ஸ்டெம் செல்லை வந்து அவங்களே வந்து உருவாக்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த செல்கள் பின்னர் நோய் எதிர்ப்பு திறன் இல்லாத எலிகளுக்குள் செலுத்தி பரிசோதிக்கப்பட்டன. அதாவது வந்து எந்த ஒரு இதை வந்துமே ஆராய்ச்சியாளர்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து எலிகளை வச்சு தான் வந்து தொடங்குவாங்க. ஸோ இப்போவும் அதே மாதிரி இந்த எலிகளை வச்சு அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து அதில் செலுத்தி பார்க்கும்போது 50% இந்த எலும்பு மஜ்ஜை வந்து உருவாகி இருக்கு. 50% வந்து அந்த இது வந்து உருவாயிருக்கு. இந்த மஜ்ஜை மாறின இதன் பொருள் என்னவென்றால், ஆரோக்கியமான மனித எலும்பு மஜ்ஜையை போலவே ஆக்சிஜனை எடுத்து செல்லும் தொற்று நோய்களை எதிர்த்து போராடும் அதே செல்களை இந்த முறை உருவாக்கியது என்பதுதான் வந்து ரொம்ப பெரிய நல்ல விஷயம். ஸோ வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல இந்த விஷயம் வந்து ரொம்பவே பெரிய நல்ல விஷயமா இருக்கு நண்பர்களே. இரத்த புற்றுநோய்களுக்கான புதிய சிகிச்சைகளை உருவாக்குவதற்கு இந்த முறை மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து நோய்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுதோ அதுக்கேற்ற வந்து ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக போயிட்டே தான் இருக்கு, கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது இந்த புற்றுநோயாளர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நியூஸாக இது இருக்கு. படிச்சுட்டு எனக்கு ரொம்பவே நான் சந்தோஷப்பட்டேன். சரி ஓகே, எல்லாருக்கும் இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஒரு சின்ன செய்தி இன்னைக்கு. ஓகே நண்பர்களே, ஸோ வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய ஷேர் பண்ணுங்க. இது ஷேர் பண்ணுற மூலியமா நிறைய பேத்துக்கு இந்த நியூஸை வந்து நம்ம கொண்டு போகலாம். நிறைய கவலைக்குரிய விஷயமா இருக்கிற இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதல் படுத்தும் இல்லையா மக்களை. ஸோ அதுதான் இன்னைக்குள்ள ஒரு சின்ன செய்தி. நாளைக்கு வந்து இன்னொரு ஒரு நானும் நல்லதை சொல்வேன்ற ஒரு நிகழ்ச்சியில வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன் இன்னொரு செய்தியோட. Okay friends, bye friends, bye.